இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமலுக்கு வந்தது கட்டாய ஹெல்மெட் சட்டம். 90% வாகன ஓட்டிகள் பின்பற்றவில்லை. மதுபான ஆலை உரிமம் வழங்கியதில் மாபெரும் ஊழல். சிபிஐ விசாரணை நடத்த நாராயணசாமி வலியுறுத்தல். களை கட்டிய பொங்கல் பொருட்கள் விற்பனை, பூக்களின் விலை உயர்வு. புதுச்சேரியில் மதுபான ஆலை உரிமத்தை பெற ஆளுநர் அனுமதி இல்லாமல் முதல் கட்ட கடிதத்தை 8 நிறுவனங்களுக்கு தந்துள்ளதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. இது தொடர்பாக தற்போதைய ஆளுநர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். அப்படி சிபிஐ விசாரணை நடந்தால் முதலமைச்சர் ரங்கசாமி சிறை செல்வார் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இது குறித்து எல்லையம்மன் கோவில் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் புதுச்சேரியில் பொங்கல் தொகுப்பு கொடுக்காமல் உள்ளனர். இலவச வேட்டி சேலையும் வழங்காமல் பணமாக கொடுக்கின்றனர். கடந்த காங்கிரஸ் ஆட்சியை குறை சொன்ன முதலமைச்சர் ரங்கசாமி இப்பொழுது என்ன செய்கிறார்? 750 ரூபாய்க்கு பொங்கல் பொருட்கள் வாங்க முடியுமா என கேள்வி எழுப்பிய அவர், ஒட்டுமொத்த புதுச்சேரி மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் உள்ளது. துணைநிலை ஆளுநர் கூட்டணி கட்சிகளுடன் சென்று சந்தித்து மனு அளித்து மதுபான கொள்கை விவகாரத்தில் ஊழல் நடந்துள்ளது தொடர்பாக விசாரணை நடத்த கேட்போம். ஏற்கனவே மின்சாரத்துறையை அதானியிடம் ஒப்படைக்க ரகசிய ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. திடீரென 330 கோடி ரூபாய் முதலீடு செய்து ப்ரீபெய்டு மின் மீட்டர் வாங்கி தற்பொழுதுள்ள மீட்டர்களை மாற்ற முடிவு செய்துள்ளனர். அதை அதானியிடம் ஒப்படைப்பதற்கான வேலையை முதலமைச்சரும் மின்துறை அமைச்சரும் செய்து வருகின்றனர். புதிய கட்டண உயர்வு நடைமுறைப்படுத்தப்படாது என முதலமைச்சர் கூறியிருந்தார். ஆனால் 2025 ஜனவரியில் மக்களுக்கு வழங்கப்பட்ட மின்சார ரசீதில் பழைய நிலுவை கட்டணத்தையும் சேர்த்து கொடுத்துள்ளனர். மக்களை ஏமாற்றும் வஞ்சிக்கும் வேலையை அரசு செய்து வருகிறது. எந்த காலத்திலேயும் மின்சாரத்துறையை தனியார் மயமாக்க விடமாட்டோம். ப்ரீபெய்ட் திட்டத்தை நடைமுறைப்படுத்த விடமாட்டோம். அரசை எதிர்த்து காங்கிரஸ் போராட்டத்தில் ஈடுபடும். புதுச்சேரியில் மதுபான ஆலை உரிமத்தை பெற முதற்கட்ட கடிதத்தை 8 கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. அப்போதைய துணைநிலை ஆளுநர் தமிழிசை ஒப்புதல் இல்லாமல் இடைக்கால அனுமதியை புதுச்சேரி அரசு மதுபான உற்பத்திக்கு அந்த கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
இதில் பெரிய ஊழல் நடந்துள்ளது. இதுகுறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். 8 மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்க சிக்கல் உள்ளதால் அமைச்சரவையில் அதை கொண்டு வந்து அமைச்சரவையில் ஒப்புதல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் 2 மதுபான தொழிற்சாலைகளுக்கு காலக்கெடுவை மீறி முன்னதாகவே தேதியிட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு 8 லைசன்ஸ்களும் துணைநிலை ஆளுநர் அனுமதி இல்லாமல் தற்காலிகமாக ஒப்புதல் யார் கொடுத்தது என முதலமைச்சர் தெரிவிக்க வேண்டும். மதுபான உரிமம் கொடுப்பதற்காக இந்த அரசு செய்துள்ள தில்லுமுல்லு ஊழல் தொடர்பாக துணைநிலை ஆளுநர் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். இல்லையென்றால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழியில்லை. முதற்கட்டமாக துணைநிலை ஆளுநரை சந்திக்க உள்ளோம். விவகாரத்தில் ஆலைகளுக்கு அனுமதி தரப்பட்டால் அதில் ஆளுநருக்கு தொடர்பு உள்ளதாக தான் அர்த்தம் என்றும், சிபிஐ விசாரணை வைத்தால் முதலமைச்சர் ரங்கசாமி சிறைக்கு செல்வது உறுதி என தெரிவித்தார். புதுச்சேரியில் பல்வேறு தரப்பினரின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் கட்டாய ஹெல்மெட் அணியும் நடைமுறை இன்று அமலுக்கு வந்தது. போதிய விழிப்புணர்வு இல்லாததால் 95% வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணியாமல் செல்கின்றனர். புதுச்சேரியில் கடந்த காலங்களில் 3 முறை கட்டாய ஹெல்மெட் சட்டம் அமுல்படுத்தப்பட்டு நடைமுறை சிக்கல்களால் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் இன்று முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் கட்டாயம் அணிய வேண்டும் என்றும், மீறினால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என காவல்துறை தெரிவித்திருந்தது. புதுச்சேரி நகர பகுதிகளில் மட்டும் ஹெல்மெட் அணிவதற்கு தளர்வு அளிக்க வேண்டும் என அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வலியுறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் பல்வேறு தரப்பினரின் கடும் எதிர்ப்புகளுக்கு இடையே ஹெல்மெட் கட்டாய சட்டம் 4வது முறையாக அமலுக்கு வந்தது. இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகள் இன்று முதல் ஹெல்மெட் அணிவது கட்டாயம் என உறுதியானது. புதுச்சேரியின் முக்கிய சாலை சந்திப்புகளில் ஹெல்மெட் அணியாமல் செல்பவர்களை பிடித்து அபராதம் விதித்தனர். இந்த நிலையில் 95% வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணியாமல் பயணித்து வருகின்றனர். புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கடை வீதிகளில் பொங்கலுக்கு தேவையான கரும்பு, மஞ்சள், பூக்கள் ஆகியவற்றை மக்கள் வாங்கி செல்கின்றனர். பொங்கல் பண்டிகை நாளை முதல் போகி பண்டிகை, சூரிய பொங்கல், மாட்டுப் பொங்கல், கரிநாள் என உழவர் திருநாள் என பொங்கல் பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி நகர பகுதியில் அமைந்துள்ள குபேர் அங்காடியில் பொங்கலுக்கு தேவையான கரும்பு, மஞ்சள், பூக்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வாங்க காலை முதலே பொதுமக்கள் வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். பாரதிய ஜனதா கட்சியின் உருளையன்பேட்டை தொகுதி தலைவராக சக்திவேல் அவர்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களை அவரது இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் மற்றும் மோடிஜி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தினர் பேரணியாக மேலதாளத்துடன் அமைச்சர் அவர்களது இல்லத்திற்கு சென்றார்கள். அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆளுயர மாலை அணிவித்து அதிர்வெட்டு முழங்க பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதி தலைவர் சக்திவேல், பாஜக மாநில செயலாளர் சாம்ராஜ், மாநில சிறுபான்மையினர் அணித்தலைவர் அந்துமான் பிரபு, மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெயபிரகாஷ் நாராயணன், தொகுதி நிர்வாகிகள் ராபர்ட், பாலமுருகன், அசோக், மோரிஸ், அப்பு, சுகுமார், கீதா, அகிலாண்டேஸ்வரி, பிரியா, சரசு, சுதாரமணி, இலக்கியா, சதீஷ் கார்த்திக், தியாகராஜன், மல்லிகா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் மோடிஜி ஆட்டோ ஸ்டாண்ட் நிர்வாகிகள் மாதவன் தலைமையில் 40க்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் ஊர்வலமாக சென்று அமைச்சர் அவர்களை சந்தித்து பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியில் தமிழர்களின் பாரம்பரிய பண்பாட்டு பெருவிழாவான பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் அறக்கட்டளையின் செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வருமான முனைவர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியின் தொடக்கமாக பள்ளியின் முதல்வர் குத்துவிளக்கேற்றி பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் பெற்றோர்களுக்கு பொங்கல் வைக்கும் போட்டி நடைபெற்றது. அதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் பொங்கல் வைத்தனர். அதனையடுத்து கோல போட்டி நடைபெற்றது. அதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் கலைத்திறனை வெளிப்படுத்தினர். அதில் சிறப்பாக வரையப்பட்ட கோலத்தை நடுவர்கள் ஆராய்ந்து தேர்வு செய்தனர். நிகழ்ச்சியில் கயிறிழுத்தல் போட்டி நடைபெற்றது. அதில் மாணவர்களின் பெற்றோர்கள் 2 குழுக்களாக நின்று தங்களுடைய வலிமையை வெளிப்படுத்தி இழுத்தனர். அதனை கண்டோர் அனைவரும் அவர்களை ஆரவாரம் செய்து உற்சாகப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து உரியடித்தல் போட்டி பெற்றோர்களுக்கு நடைபெற்றது. இதில் மாணவர்களின் பெற்றோர்கள் கண்ணை கட்டிக்கொண்டு உரியடித்த போது மிகுந்த ஆரவார ஒலி எழுப்பி பரவசப்படுத்தினர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் தமிழர் திருநாளின் சிறப்புகள் குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்களின் பல்வேறு விதமான கண்கவர் கலாச்சார நாட்டுப்புற நடனங்கள் மற்றும் பொம்மலாட்டமும் நிகழ்த்தப்பட்டன. மாணவிகள் கும்மி பாடல் பாடி மகிழ்வித்தனர். மாணவர்கள் தங்களின் பள்ளியின் சிறப்புகளை பற்றிய உரையாடலை நிகழ்த்தினர். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பங்கேற்ற அனைவருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் முதல்வர் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார்கள்.
ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி MP பிறந்தநாள் விழா புதுச்சேரியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி MP பிறந்தநாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் புதுச்சேரியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவை தலைவரும் ஊடக பிரிவு சேர்மனுமான RE Sekar தலைமையில் பொதுக்குழு உறுப்பினரும் பேரவை துணைத் தலைவருமான திருவேங்கடம் முன்னிலையில் முதல் நிகழ்வாக மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது. இந்த மூன்று நிகழ்ச்சிகளிலும் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, வைத்தியநாதன் MLA, முன்னாள் MLA Karthikeyan, மாநில துணைத் தலைவர் தேவதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து வண்ண அருவி கலைக்கூடத்தில் மாணவர்களுடன் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு புடவை, வேட்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மருதுபாண்டியன், அசோகன், அமுதரசன், தயாளன், தனுசு, செந்தில்குமார், முத்துரங்கம், சூசைராஜ், மோகன்தாஸ், நாகசத்யா, பிரபு, சங்கர் பாபு, பஞ்சகாந்தி, விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, டாக்டர் விஜயகுமாரி, முத்தமிழ், நிஷா, சாந்தி, ராஜாராமன், முத்துரங்கம், சிவபாரதி, தமிழழகன், உதயகுமார், சாம்பசிவம், ஆனந்த் மற்றும் வண்ண அருவி நிறுவனர் ராஜேஷ், ஓவிய ஆசிரியர்கள் சக்திதாசன், ராமன், ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி உடனமர் அருள்மிகு தழுவ கொழுந்தீஸ்வரர் ஆலயத்தில் ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு மாணிக்க வாசக பெருமான் மாட வீதி விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். உலகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் ஆருத்ரா தரிசன விழா கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனமர் அருள்மிகு தழுவ கொழுந்தீஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாத திருவாதிரை ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மாணிக்க வாசக பெருமான் கைலாய வாத்தியங்கள் முழங்க விடையேறி மாட வீதி உலா வந்தார். பின்னர் கிராமத்தில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் பரவசத்துடன் திருவெண்பாவை பாடி இறைவனை வழிபட்டு சென்றனர். வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூத்துறை ஊராட்சி மன்றம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார்.
தமிழர்களின் தலை சிறந்த திருவிழாவாக மதம் கடந்து தமிழர் என்ற ஓர் உணர்வில் உண்ண உணவளிக்கும் இயற்கை அன்னைக்கு உழவர்களுக்கும் நன்றி தெரிவித்து உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படும் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூத்துறை ஊராட்சி மன்றம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. சமத்துவ பொங்கல் விழாவினை முன்னிட்டு பூத்துறை ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பள்ளி மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் பொங்கல் விழாவினை முன்னிட்டு அனைவருக்கும் பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் மாணவிகளுக்கு சுடிதாரும், பெண்களுக்கு புடவையும், ஆண்களுக்கு வேட்டி சட்டை, லுங்கி மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு புத்தம் புதிய 100 ரூபாய் நோட்டை பொங்கல் காசாக வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ஆதிலட்சுமி கோவிந்தராஜன், வார்டு உறுப்பினர்கள், கிராம பெரியோர்கள், இளைஞர்கள், மகளிர் குழுக்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் ஊராட்சி செயலாளர் சாம்பசிவம் விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் பொங்கல் விழாவினை முன்னிட்டு ஊர் முழுவதும் 2025ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் மற்றும் கரும்புகள் வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பட்டை சேர்ந்த சங்கர் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள பெட்டிட் செமினார் மேல்நிலைப் பள்ளியில் பண்பாட்டு மையம் தொடக்க விழா மற்றும் பொங்கல் விழா நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள பெட்டிட் செமினார் மேல்நிலைப் பள்ளியில் பண்பாட்டு மையம் தொடக்க விழா மற்றும் பொங்கல் விழா சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு பள்ளி முதல்வர் அருள் திரு தேவதாஸ் அடிகளார் தலைமை தாங்கி தொடக்க உரை நிகழ்த்தினார்.
சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பெட்டிட் செமினார் கலை பண்பாட்டு மையத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தமிழர் மரபுப்படி பொங்கல் வைத்து விழா கொண்டாடப்பட்டு மாணவர்களுக்கு பொங்கல் வழங்கப்பட்டது. விழாவில் மயிலாட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம், தப்பாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. உரியடித்தல் போட்டியில் ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். உழவின் அடையாளமான காளைகள், உழவு ஊர்தி, உழவு கலப்பைகள் மற்றும் உழவு உபகரணங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சாய் சரவணகுமார் தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் விழாவின் தொன்மை குறித்தும் உழவின் முக்கியத்துவம் பற்றியும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். பள்ளியின் துணை முதல்வர் சின்னப்பன் அடிகளார் நன்றி உரை கூறினார். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. மேலும் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். சித்தானந்த ரத்தினம் ஜெய்சங்கர் ஐயா சிறப்பு பூஜைகளை செய்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவதரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலயக்குழு தலைவர் உட்பட ஆலயக்குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி முத்திரையார்பாளையம் பகுதியில் உள்ள முத்தரையார் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழா முத்திரையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள முத்தரையர் மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் முதல்வர் முத்துராமன் தலைமையில் துணை முதல்வர் ஆனந்த சயனம், தாளாளர் சரஸ்வதி, நிர்வாக உறுப்பினர்கள் கிரிதரன் மற்றும் தமிழரசி ஆகியோர் முன்னிலையில் ஆசிரியர்கள், மாணவர்கள் பாரம்பரிய உடையணிந்து பொங்கலிட்டு சூரிய பகவானை வணங்கி வழிபட்டனர். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் முழு கரும்பினை தலைமை ஆசிரியர் தீனன், துணை தலைமை ஆசிரியர் விமல்ராஜ் ஆகியோர் வழங்கினர்.
Bharatiya Janata கட்சியின் வில்லியனூர் மாவட்ட தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஓம் அனிதா பதவி ஏற்பு விழா வில்லியனூர் கோபால்சாமி நாயக்கர் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்ட தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஓம் அனிதா பதவி ஏற்பு விழா வில்லியனூர் கோபால்சாமி நாயக்கர் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியை முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் கனகராஜன் தொகுத்து வழங்க மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம் வரவேற்புரையாற்றினார். விழாவில் தேர்தல் வெற்றிக்கான சான்றிதழ் மாநில தேர்தல் இணைய அதிகாரி வெற்றி செல்வம் வழங்க மாவட்ட தேர்தல் அதிகாரி தங்க விக்ரமன் உடனிருந்தார். மேலும் விழாவில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் மற்றும் மௌலி தேவன் கலந்து கொண்டனர். மேலும் மாநில துணைத் தலைவர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட தொகுதி தலைவர்கள் சுந்தர், அனுசுவை, அம்ரீஷ், முரளி, சபரிகிரீசன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட நிர்வாகிகள் ஹயக்ரீவர், அமிர்தராஜ், தங்கராசு, விக்கி மற்றும் முன்னாள் தொகுதி தலைவர்கள் தட்சிணாமூர்த்தி, பாஸ்கர், மாநில நிர்வாகி பெருமாள், மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் மற்றும் ஏழுமலை, தேவராஜன், கந்தன், சாம்பசிவம், ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திலாசுப்பேட்டை வீமகவுண்டன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் ஆலயத்தில் இந்த ஆண்டின் முதல் வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திலாசுப்பேட்டை வீமகவுண்டன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் ஆலயத்தில் இந்த ஆண்டின் முதல் வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், தேன், அபிஷேகத்தூள், சந்தனம், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர் லோகநாதன் வளர்மதி குடும்பத்தினர், ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
அமலுக்கு வந்தது கட்டாய ஹெல்மெட் சட்டம். 90% வாகன ஓட்டிகள் பின்பற்றவில்லை. மதுபான ஆலை உரிமம் வழங்கியதில் மாபெரும் ஊழல். சிபிஐ விசாரணை நடத்த நாராயணசாமி வலியுறுத்தல். களை கட்டிய பொங்கல் பொருட்கள் விற்பனை, பூக்களின் விலை உயர்வு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.